ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு Recipe வீடியோ தான். தலப்பாக்கட்டி ஸ்டைல் Mushroom Biriyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ மார்னிங்கே வந்து ப்ரிப்பேர்டாக இது பண்ணலான்னு டிசைட் பண்ணியாச்சு. ஏன்னா வீட்டுக்கு வந்து அக்கா வீட்டிலேருந்து குழந்தைகள்லாம் வராங்க. அதனால் அவங்களோட ஃபேவரட் இது, ரொம்ப ஃபேவரட். அதனால் நான் இது ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா அதுக்கு கரம் மசாலா அரைச்சி எடுத்துக்கணும். பட்டை, கிராம்பு, கல்பாசி, கொஞ்சம் ஜீரகம், சோம்பு, குருமிளகு. ஸோ இது எல்லாம் சேர்த்து ஒரு பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மெயினாக தேவையானது வந்து சின்ன வெங்காயம் தான். ஸோ சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து தனியாக ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது ரெண்டையும் எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ரைஸ் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சீரக சம்பா ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அது வந்து நான் ஒரு ஃபுல் கிளாஸ்க்கு எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம அதை வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போவே நம்ம ஊற வைக்க தேவையில்லை. இப்போ இது ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு இல்லாமல் நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சிடலாம். குக்கர் வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசியை சோக் பண்ணிடலாம். கரெக்டாக அரிசி அடுப்பை பற்ற வச்சுட்டு சோக் பண்ணிக்கலாம். நல்லா கழுவியே ஊற வச்சுருங்க. ஏன்னா ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து கழுகுனீங்கன்னா அரிசி வந்து ரொம்ப உடஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால ஃபஸ்ட்டே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே பிரியாணிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெய் நிறைய யூஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக கடலெண்ணெய் யூஸ் பண்ணிடுவேன். ஸோ உங்களுக்கு வந்து கடலெண்ணெயே நீங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறனால பண்ணிக்கலாம். ஸோ அது உங்கள் விருப்பம்தான். இப்போ நல்லா எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து டக்குன்னு அடி பிடிச்சிரும். ஸோ நீங்கள் வைக்கிறப்பவே நல்லா அடி கனமாக இருக்கிற பாத்திரத்தில் இதை குக் பண்ணுங்கள். குக்கர் இல்லாட்டி பிரியாணி பாட்டு அந்த மாதிரி எதுலையாவது குக் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வந்து தம் போட்டு தான் பண்ண போகிறேன். ஸோ குக்கர்லேயே வந்து உங்களுக்கு எப்படி தம் போட்டு பண்ணுறதுங்கிறதும் நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ நான் வந்து இதில் மூடி வச்சு மூடி வச்சு தான் வந்து அந்த நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கோம் இல்லையா, வெங்காயம், பூண்டு, இஞ்சி. ஸோ நல்லா வதக்கி விட்டு மூடி வச்சு வதக்கி விடுறேன். ஏன்னா அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அப்படியே ஓப்பனாக வச்சுருந்தீங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதுவும் இல்லாமல் அது வந்து நல்லா சாட் ஆகாது. ஸோ இது கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த பொடி வந்து இதில் சேர்க்க போகிறோம். ஸோ அந்த மீன் டைம் இது நல்லா வதக்கிற டைமில் நம்ம அதை வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நான் அந்த கரமையும் பொடிச்சு நல்லா எடுத்து வச்சுட்டேன். ஸோ எப்போவுமே வந்து ஆல்ரெடி அதை பொடிச்சு வச்சுட்டு அப்புறமா பிரியாணிக்கு யூஸ் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எப்போ பிரியாணி செய்கிறப்போ அப்பப்போ நீங்கள் வந்து இந்த கரம் மசாலா பொடிச்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், ஃப்ளேவர் எப்போவுமே நல்லாயிருக்கும். பட் ஆனால் கொஞ்சமான குவான்டிட்டியில் பிரியாணி நீங்கள் பண்ணுறப்போ நம்ம கொஞ்சமாக பொடிக்க முடியாது மிக்சியில். அப்போ நீங்கள் வந்து கரம் மசாலா யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம பேக்கெட்டில் கிடைக்கிறது. மித்தபடி கொஞ்சம் நிறையா பண்ணுறீங்க, இப்போ நான் வந்து இன்றைக்கி ஹாஃப் கேஜி பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து பொடிச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவர். இப்போ அடிக்கடி திறந்துட்டு நல்லா வந்து அடியில் வந்து நல்லா ஸ்க்ராட்ச் பண்ணி நீங்கள் அதை வந்து சாட் பண்ணணும். எப்படியும் கொஞ்சம் அடி பிடிச்சிருக்கும். நான் ஈவன் தோ அதை மூடி வச்சு தான் குக் பண்ணாலுமே லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் வந்து நல்லா அடிக்கடி அந்த லிட்டை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அது சாட் ஆயிடுச்சு, கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து பொடிச்சு வச்சிருக்கிற மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்தோடனே ஒரு ஜஸ்ட் ஒரே ஒரு வதக்கு வதக்கிட்டு நீங்கள் டக்குன்னு தக்காளி இது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணணும். இல்லாட்டி அப்படியே கருகிரும், அப்புறம் அந்த ஃப்ளேவரே ஃபுல்லாக போயிடும் உங்களுக்கு. அதனால கையிலேயே எல்லாம் மித்தது எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மசாலா பொடி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி தக்காளி, தயிர் இது ரெண்டும் பக்கத்துலேயே ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பொடி போட்டு கொஞ்ச நேரம் அந்த ஆயிலில் வந்து அந்த பொடி வந்து நல்லா வணக்குன உடனே தக்காளி சேர்த்துக்கோங்க. இதில் தக்காளி நிறையா சேர்க்க தேவையில்லை. இப்போ நான் ஹாஃப் கேஜி பிரியாணி பண்ண போகிறேன். நான் ஒரே ஒரு தக்காளி தான் நான் இதுக்கு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி தயிர் வந்து என்னோடது நல்லா புளிப்பான தயிர், அதனால நான் வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த புளிப்பே வந்து போதுமானது. இப்போ உங்களது தயிர் வந்து ரொம்ப புளிப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம்.
சால்ட் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன்.
ஸோ தயிரும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வணக்கிட்டு அதில் வந்து மிளகா பொடி, நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கான மிளகா பொடி, கொஞ்சோண்டு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. யூஸ்வலாக பிரியாணிக்கு வந்து மல்லிப்பொடி சேர்க்க மாட்டோம். பட் இந்த பிரியாணிக்கு மல்லிப்பொடி சேர்த்திங்கன்னா சூப்பரான ஃப்ளேவர் இருக்கும்.
நல்லா வதக்கி விட்டுக்கணும்.
ஸோ அந்த மல்லிப்பொடியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே கழுகி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம்ஸை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி
ஸோ அந்த மஷ்ரூம்ஸையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கடைசியாக இப்போ வந்து புதினா, மல்லி இலை இந்த இலையெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா அதை வந்து வதக்கிட்டு மூடி வச்சுருங்க.
சால்ட்
மூடி வச்சு அந்த மஷ்ரூம்ஸ் வந்து அந்த ஆயில், கரம் மசாலா இதுலெல்லாம் நல்லா குக் ஆகட்டும். ரொம்ப வெந்துடக்கூடாது.
கொஞ்சம்
ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து லைட்டாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ நான் ஒரு கிளாஸ் சீரக சம்பா எடுத்திருக்கேன்.
இப்போ நம்ம குக்கிங் டைம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ ஒரு ஒன்றே முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு உப்பெல்லாம் போட்டுக்கோங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி நல்லா கொதிக்கிற டைமில் எப்போவுமே நான் வந்து புதினா போடுவேன். ஏன்னா அப்போ அந்த கொதிக்கிற டைமில் அந்த புதினா போட்ட உடனே அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே ஃபுல் பிரியாணிக்கு ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதனால நான் இதை எப்பவுமே பண்ணுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த டைமில் உப்பெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் லெமன் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு, அதனால் நான் லெமன் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன piece of lemon, half lemon கூட தேவை இருக்காது, அதுலேயும் பாதி கட் பண்ணி லைட்டாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு டூ த்ரீ ட்ராப்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கழுகி எடுத்து வச்சிருக்கிற சீரக சம்பாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தான் அடுத்து நம்ம தம் போட போகிறோம். அடுப்பு வந்து நல்லா ஃபுல்லில் வச்சுருங்க. இப்போ நான் குக்கரில் தான் செய்கிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு காமிச்ச மூடிய மாதிரி போட்டிங்கன்னா சைட்லேருந்து ஆவி ரிலீஸ் ஆகும். அந்த மாதிரி நம்மளுக்கு போட வேண்டாம், போடாதீங்க. ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு பிளேட்டோ இந்த மாதிரி ஒரு மூடி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் இல்லைங்களா, அந்த மாதிரி மூடி வந்து அதில் போட்டுட்டு மேலே ஒரு வெயிட்டு வச்சுருங்க. ஸோ சைட்லேருந்து ஆவியெல்லாம் எதுவுமே ரிலீஸ் ஆகக்கூடாது. அதனால நான் அப்படி வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இது மேலே வந்து ஒரு இலை போட்டு நம்ம மூடிடலாம். ஸோ நான் கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வந்துடும். அதுக்கப்புறமா அதுக்கு மேலே ஒரு இலை போட்டிங்கன்னா அந்த ஸ்டீம் வந்து உள்ளுக்குள்ளே அப்படியே சரண்டர் ஆயிரும். ஸோ உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போது ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் மூடியை திறந்துட்டு அதில் தண்ணி இருக்கும், அது மேலே வந்து ஒரு இலையை வச்சுருங்க. என்கிட்ட அந்த அன்னைக்கு சின்ன இலை தான் இருந்துச்சு, அதனால் நான் அந்த இலையோட ஒரு பீஸ் மட்டும் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதை கவர் பண்ணுற மாதிரி நல்லா ரவுண்டாக கட் பண்ணி நீங்கள் போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட ஒரு குட்டியான ஒரு இலை தான் எனக்கு கிடச்சிது. அதனால நான் அந்த இலையை அப்படியே மேலே வச்சுட்டு திரும்ப அதே மாதிரி பிளேட்டை போட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி மேலே நிற்கும். ஸோ இது கரெக்டான கன்சிஸ்டன்சி தான். நீங்கள் தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஸோ பார்த்தீங்கன்னா தண்ணி மேலே மட்டும்தான் இருக்கும். அடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே தண்ணி ட்ரையாக இருக்கும். அந்த ரைஸ் எல்லாம் அப்படியே ஃபுல்லாக ட்ரையாக இருக்கும். நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ட்ரையாக இருக்குது பாருங்கள். ஸோ இப்போவே almost seventy five percentage cook ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் மட்டும் அந்த ரைஸ் குக் ஆகணும். ஸோ இந்த லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து நம்ம தம் போட போகிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தம் போட்டுடலாம். ஸோ தம் போடுறதுக்கு முன்னாடி நல்லா அமர்த்தி இப்படி ஃபுல்லாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு தோசைக்கல்லை எடுத்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணாத ஒரு இரும்பு தோசைக்கல் இருந்துச்சுன்னா அதை நல்லா ஹீட் பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த குக்கரை வச்சுருங்க. அது ஒரு டென் மினிட்ஸ் வச்சிங்கன்னா ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்லாகவே குக் ஆயிரும். ஸோ லாஸ்ட்டாக எடுக்கிறப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக நெய் சேர்க்குறப்போ அந்த ஹீட்லேயே வந்து அந்த நெய் வந்து ஃப்ளேவர் அப்படியே சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டு சாப்பிட்றப்போவும் உங்களுக்கு அந்த நெய்யோட டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் வந்து நான் வந்து தயிர் தான் பண்ணியிருந்தேன். தயிரில் வந்து கொஞ்சமாக பெரிய வெங்காயம் போட்டு நம்ம யூஸ்வலாக பண்ணுற தயிர் சாலட் தான். அது போக வந்து எங்கள் அம்மா குழம்பு பண்ணியிருந்தாங்க. ஸோ சால்னா மாதிரி அதுவும் நான் வச்சு சாப்பிட்ருந்தேன். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வெறும் தயிர் வச்சு சாப்பிட்டீங்கனாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இந்த எல்லா ஸ்டெப்ஸும் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி நீங்கள் பிரியாணி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் எப்படி நீங்கள் சாப்பிட்றீங்களோ அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு வீட்லேயும் கிடைக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம எல்லாமே அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். அதனாலேயே குழந்தைகளுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக அதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ, இந்த Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.